Good morning friends, T N P S C previous year maths question. ஒரு ஸ்கூட்டரின் சக்கரமானது ஐம்பது முழு சுற்றுகளில் எண்பத்தெட்டு மீட்டரை கடக்கிறது எனில் அந்த சக்கரத்தின் ஆரம் என்ன? இப்போ நமக்கு சக்கரம் கொடுத்துருக்காங்க. சக்கரம் எந்த வடிவம்? வட்டம். நமக்கு டைரக்டா வட்டம் கொடுக்காம சக்கரம் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, இங்க மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஃபர்ஸ்ட் மாத்திக்கணும். எத்தனை சுற்று? ஐம்பது சுற்று. அப்போ ஐம்பது சுற்றுக்கு எண்பத்தெட்டு மீட்டர். அப்போ ஒரு சுற்றுக்கு ஐம்பதால டிவைட் பண்ண போறோம். இப்போ இந்த மீட்டர் நம்ம சென்டிமீட்டரா மாத்துறதுக்கு நூறால பெருக்க போறோம். அப்போ நூறு. இங்க வட்டத்தின் சுற்று தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சுற்று சுற்றுனா அது சுற்றளவு தான். வட்டத்தின் சுற்றளவு formula two pi r. Two pi ஆரோட வேல்யூ தான் நமக்கு இது எண்பத்தெட்டு பை ஐம்பது இன்ட்டு நூறு. இப்போ நமக்கு ஆர் தான் கேட்டிருக்காங்க. நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போறோம். டூ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஈக்குவல் டு இந்த ஐம்பதும் இந்த நூறும் கேன்சல் ஆயிடும். ஒரு ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பது நூறு. இனிமே நம்ம எல்லாம் கேன்சல் பண்ணும்போது நமக்கு ஆரோட வேல்யூ இருபத்தி எட்டு வரும் சென்டிமீட்டர். இருபத்தி எட்டு centimetre. Thank you. Good morning friends, T N P S C previous year maths question. பனிரெண்டு சென்டிமீட்டர் அடிப்பக்கம் மற்றும் கர்ணம் பதிமூணு சென்டிமீட்டர் கொண்ட ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பு. செங்கோண முக்கோணத்தின் பரப்புக்கு ஃபார்முலா அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச். ஆனால் நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அடிப்பக்கம் பி கொடுத்துட்டாங்க, ஹச் கொடுக்கல. அதுக்கு பதிலாக கர்ணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை பிதாகரஸ் தேற்றம் கண்டுபிடிச்சு இதை வச்சு நம்ம ஹச் கண்டுபிடிக்க போறோம். பிதாகரஸ் தேற்றம் என்னது? கர்ணம் square equal to opposite side by plus அடுத்துள்ள சைடு. அப்போ கர்ணத்துக்கு வந்து பதிமூணு ஸ்கொயர், ஹச் இங்கே ஹச் இங்கே பிளஸ் டுவெல் ஸ்கொயர். பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தொம்போது, ஹச் ஸ்கொயர் பிளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ இந்த நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு கழிச்சா இருபத்தஞ்சு வரும். ஹச்சோட வேல்யூ அஞ்சு வந்துடும். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் தான் பண்ண போகிறோம். அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹச். பிக்கு பதிலாக பன்னெண்டு, ஹச்சுக்கு பதிலாக அஞ்சு. இப்போ எல்லாத்தையும் பெருக்கும் போது முப்பது. அப்போ பரப்பளவு எவ்வளவு? முப்பது centimetre. Thank you. Good morning friends, T N P S C previous year maths question. ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் சாயுயரம் பதிமூணு சென்டிமீட்டர் உடைய நேர்வட்ட கூம்பின் உயரம் காண்க. உயரம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, கன அளவுலாம் கேட்கல. இப்போ சாயுயரத்துக்கு என்னது? எல்லு தான் சாயுயரம் நம்ம எடுக்க போறோம். அப்போ எல் ஈக்குவல் டு பதிமூணு, ஆரம் வந்து ஆர் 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 வந்து பதினஞ்சு, உயரம் வந்து ஹச். இதுக்கு நமக்கு சாயுயரத்துக்கு வந்து இந்த எல் ஸ்கொயருக்கு ஃபார்முலா, இது ஒரு ஃபார்முலா இருக்கு, L square equal to R square plus H square. இப்போ நமக்கு ஹச் தான் கண்டுபிடிக்க போறோம். நம்ம எல்லோட ஆரோட வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். எல்லுக்கு பதிலாக பதிமூணு, ஆருக்கு பதிலாக அஞ்சு. பதிமூணு ஸ்கொயர் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஹச் ஸ்கொயர் இருக்கும். இப்போ இந்த இருபத்தி அஞ்சு அங்குடி கொண்டு வரும்போது நூற்றி நாற்பத்தி நாலு வரும். அப்போ இங்கே ஸ்கொயர் இருக்கு, ரிமூவ் பண்ணும்போது நமக்கு ஹச் ஈக்குவல் டு பன்னிரெண்டு. அப்போ உயரம் எவ்வளவு? பன்னிரெண்டு centimetre. Thank you. Good morning friends, T N P S C previous year math question. இரண்டு வேறுபட்ட கோளங்களின் வளைபரப்புகளின் விகிதம் ஒன்பது is to இருபத்தஞ்சு, அவற்றின் கன அளவுகளின் விகிதம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய இப்போ கேட்குறாங்க. கோளத்தின் வளைபரப்போட ஃபார்முலா என்னது? Four pi r square. இப்போ நமக்கு ரெண்டு வளைபரப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்தோம்னா four pi r one square by four pi r two square. இதோட வேல்யூ தான் நமக்கு nine by nine is to twenty five, nine by twenty five நம்ம அதனால எழுதிருக்கோம். இந்த ஃபோர் பை இந்த ஃபோர் பை கேன்சல். அப்போ r one square r two square அது வந்து நைன் பை ஃபைவ். இப்போ ஸ்கொயர் ரிமூவ் பண்ணும்போது ஆர் ஒன் ஆர் டூ நமக்கு என்ன வரும்?
த்ரீ இங்கே ஃபைவ். இப்போ நமக்கு அது கேட்கல, கன அளவு தான் கேட்டிருக்காங்க. கன அளவுக்கு ஃபார்முலா என்னது? Four by three pi r one cube, four by three pi r two square. ரெண்டு கன அளவு கொடுத்துருக்காங்க. அதனால இங்கே ஃபோர் பை த்ரீ பையும் அந்த ஃபோர் பை த்ரீ பையும் கேன்சல் ஆயிரும். இப்போ r one cube, r two cube. R ஒனுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Three cube. R டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Five cube. அப்போ த்ரீயை கியூப் பண்ணும்போது இருபத்தி ஏழு, ஃபைவ் நூற்றி இருபத்தி ஐந்து. Thank you.